Anthiyur Gurunatha Swami கோவில் முதல் வன பூஜை பக்தர்கள் தோள் கொடுத்து தேரை வன கோயிலுக்கு இழுத்துச் சென்றனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே அமைந்துள்ளது தமிழகத்தில் புகழ்பெற்ற குருநாத சுவாமி திருக்கோவில். 17/7/2004 அன்று பூச்சாட்டுதலுடன் விழா தொடங்கி இன்று முதல் வன பூஜை நடைபெற்றது. புதுப்பாளையம் மடப்பள்ளியில் இருந்த அருள்மிகு குருநாத சுவாமி, பெருமாள் சாமி, காமாட்சியம்மன் ஆகிய மூன்று தெய்வங்களுக்கும் அலங்கரிக்கப்பட்ட சிறிய தேரில் பக்தர்கள் தோள் கொடுத்து அருகில் உள்ள வனக்கோவிலுக்கு எடுத்துச் சென்றனர். அங்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்ற பின்பு பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் மீண்டும் இரவு தெய்வங்களுக்கும் மடப்பள்ளியை வந்தடையும். விழாவின் முக்கிய நிகழ்வான ஆடிப்பெரு தேர் திருவிழா மற்றும் கால்நடை சந்தை அடுத்த வாரம் புதன்கிழமை துவங்க உள்ளது.